திருக்கழுமலம் திருவியமகம் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். உற்றுமை சேர்வது மெய்யினையே உணர்வது நின்னருள் மெய்யினையே. உற்று உமை சேர்வது மெய்யினையே உணர்வது நின்னருள் மெய்யினையே. கற்றவர் காய்வது காமனையே கனல் வீழி காய்வது காமனையே. கற்றவர் காய்வது காமனையே கனல் வீழி காய்வது காமனையே. அற்ற மறைப்பதும் உம்பணியே அமரர்கள் செய்வதும் உம்பணியே. அற்ற மறைப்பதும் உன் பணியே அமரர்கள் செய்வதும் உன் பணியே. பெற்று முகந்தது கந்தனையே பிரம்மபுரத்தை யுகந்தனையே. பெற்று முகந்தது கந்தனையே பிரம்மபுரத்தை யுகந்தனையே. சதிமீக வந்த சலந்தரனே தடிசேர நேர்கொள் சலந்தரனே. சதிமீக வந்த சலந்தரனே தடிசேர நேர்கொள் சலந்தரனே. அதிரோலி சேர்த்திகிரி படையால் அமர்ந்த நரும்ப துதி படையார். அதிரோலி சேர்த்திகிரி படையார் அலமந்த நரும்ப துதி படையார். மதித்தவள் வெற்பது கைசிலையே மறுவீடமேற்பது கைச்சிலையே. மதித்தவள் வெற்பது கைச்சிலையே மறுவீடமேற்பது கைச்சிலையே. விதியினில் இட்ட விரும்பரனே வேணுபுரத்தை விரும்பரனே. விதியினில் இட்ட விரும்பரனே வேணுபுரத்தை விரும்பரனே.
காத மரத்திகழ் தோடினனே கணவனாய் கடி தோடினனே. காத மரத்திகழ் தோடினனே கணவனாய் கடி தோடினனே. பாதமதார் கூற்றுதைத்தனனே பார்த்த நுடலம் புதைத்தனனே. பாதம் மதார் கூற்றுதைத்தனனே பார்த்த நுடலம் புதைத்தனனே. ததவிழ் கொன்றை தரித்தனனே சார்ந்த வினையை தரித்தனனே. தாதவிழ் கொன்றை தரித்தனனே சார்ந்த வினையை தரித்தனனே. போதம் மறுமுறை பொருளே புகலி அமர்ந்த பரம்பொருளே. போதம் மறுமுறை பொருளே புகலி அமர்ந்த பரம்பொருளே. மைத்தீகள் நஞ்சுமிழ் மாசுனமே மகிழ்ந்தரை சேர்வது மாசுனமே. மைத்தீகள் நஞ்சுமிழ் மாசுனமே மகிழ்ந்தரை சேர்வது மாசுனமே. மொய்தூடல் பூசுவர் மேன்மதியே வேதமதோதுவர் மேன்மதியே. மெய்தூடல் பூசுவர் மேன்மதியே வேதமதோதுவர் மேன்மதியே. பொய்த்தலையோடுறும் அத்தமதே புரிசடை வைத்தது மத்தமுதே. பொய்த்தலையோடுறும் உத்தமதே புரிசடை வைத்தது மத்தமுதே. வித்தகராகிய வெங்குருவே விரும்பி அமர்ந்தனர் வெங்குருவே. வித்தகராகிய வெங்குருவே விரும்பி அமர்ந்தனர் வெங்குருவே.
உடன் பயில்கின்றனன் மாதவனே உருபோரி காய்ந்திசை மாதவனே. உடன் பயில்கின்றனன் மாதவனே உருபோரி காய்ந்திசை மாதவனே. திடம்பத மாமறை கண்டனனே திரிகோணமேவிய கண்டனனே. திடம்பத மாமறை கண்டனனே திரிகோணமேவிய கண்டனனே. படங்கொள்ளறவரை செய்தனனே பகடூரி கொண்டரை செய்தனனே. படங்கொள்ளறவரை செய்தவனே பகடூரி கொண்டரை செய்தனனே. தொடர்ந்த துயர்கொரு நஞ்சிவனே தோணி புறத்துறை நம் சிவனே. தொடர்ந்த துயர்கொரு நஞ்சிவனே தோணி புறத்துறை நம் சிவனே. திகழ் கையதும் புகை தங்கழலே தேவர் தொழுவதும் தங்கழலே. திகழ் கையதும் புகை தங்கழலே தேவர் தொழுவதும் தங்கழலே. இகழ்பவர் தாமொரு மானிடமே இருந்த நுபேடொழில் மானுடமே. இகழ்பவர் தாமொரு மானிடமே இருந்த நுவோடெழில் மானுடமே. மிகவரு நீர் கொளும் அஞ்சடையே மின்னிகர்கின்றது அஞ்சடையே. மிகவரு நீர் கொளும் அஞ்சடையே மின்னிகர்கின்றது அஞ்சடையே. தகவீர்தங்கொள்வர் சுந்தரரே தக்கத்தாருயர் சுந்தரரே. தகவிரதங்கொள்வர் சுந்தரரே தக்கத்தாராயுரை சுந்தரரே.
ஓர்வரும் கண்கள் இணை கயலே உமையவள் கண்கள் இணை கயலே. ஓர்வரு கண்கள் இணை கயலே உமையவள் கண்கள் இணை கயலே. ஏர்மருவும் கழ நாகமதே எழில்கொள்ளுதாசன நாகமதே. ஏர்மருவும் கழ நாகமதே எழில்கொள்ளுதாசன நாகமதே. நீர்வரு கொந்தல கங்கையதே நெடுஞ்சடை மேவிய கங்கையதே. நீர்வரு கொந்தல கங்கையதே நெடுஞ்சடை மேவிய கங்கையதே. சேர்வரு யோகதி அம்பகனே சிரபுரமேயதி அம்பகனே. சேர்வரு யோகதி அம்பகனே சிரவரபுரமேயதி அம்பகனே. ஈண்டு துயில மரப்பினனே இருங்கனிடந்தடியப்பினனே. ஈண்டு துயில மரப்பினனே இருங்கனிடந்தடியப்பினனே. தீண்டலரும் பரிசக்கரமே தீண்டலரும் பரிசக்கரமே திகழ்ந்தோழி சேர்வது சக்கரமே. தீண்டலரும் பரிசக்கரமே திகழ்ந்தோழி சேர்வது சக்கரமே. வேண்டி வருந்த நகைத்தலையே மிகத்தவரோடு நகைத்தலையே. வேண்டி வருந்த நகைத்தலையே மிகைத்தவரோடு நகைத்தலையே. பூண்டனர் சேரலும் மாபதியே புறவம் அமர்ந்த உமாபதியே. பூண்டனர் சேரலும் மாபதியே புறவம் அமர்ந்த உமாபதியே. நின்மணியாவது நீழலையே நேசமதான நீழலையே நின்மணியாவது நீழலையே நேசமதானவ நீழலையே. உன்னி மனத்தெழு சங்கமதே ஒளியதனோடொரு சங்கமதே. உன்னி மனத்தெழு சங்கமதே ஒளியதனோடொரு சங்கமதே. கன்னியரைக் கவருங் கலனே கடல் வேடமுண்ட கருங்கலனே. கன்னியரைக் கவருங் கலனே கடல் வேடமுண்ட கருங்கலனே. மன்னி வரை பதி சண்பையதே வாரி வயன்மணி சண்பையதே. மன்னி வரை பதி சண்பையதே வாரி வயன்மணி சண்பையதே. இலங்கை அரக்கர் தமக்கிரையே இடந்து கையிலை எடுக்கிறையே. இலங்கை அரக்கர் தமக்கிரையே இடந்து கையிலை எடுக்கிறையே. புலன்கள் கெடவுடன் பாடினனே பொறிகள் கெடவுடன் பாடினனே. புலன்கள் கெடவுடன் பாடினனே பொறிகள் கெடவுடன் பாடினனே. இலங்கிய மேனி ராவணனே எய்து பெயரும் ராவணனே. இலங்கிய மேனி ராவணனே எய்து பெயரும் ராவணனே. கலந்த அருள் பெற்றது மாவசியே காழியரனடி மாவசியே. கலந்து அருள் பெற்றதும் ஆவசியே காழியரனடி மாவசியே.
கன்னிகழ் புண்டரி கத்தினனே கலந்தீரி புண்டரி கத்தினனே. கன்னிகழ் புண்டரிகத்தினனே கலந்தீரி புண்டரிகத்தினனே. மன்னிகழும் பரிசேனமதே வானகமே வகை சேனமதே. மன்னிகழும் பரிசேனமதே வானகமே வகை சேனமதே. நன்னி அடிமுடி எய்தலரே நளிர்மலி சோலையில் எய்தலரே. நன்னி அடிமுடி எய்தலரே நளிர்மலி சோலையில் எய்தலரே. பன்னியல் கொச்சை பசுபதியே பசுமேக ஊரவர் பசுபதியே. பன்னியல் கொச்சை பசுபதியே பசுமேக ஊரவர் பசுபதியே. பருமதில் மதுரை மன்னனவை எதிரே பதிகமும் தொழுதில்லை அவர் எதிரே. பருமதில் மதுரை மன்னவை எய்தெதிரே பதிகம் தொழுதில்லை அவை எதிரே. வருநதி இடைமிசை வருகரனே வசையோடு மலர் கெட வருகரனே. வருநதி இடைமிசை வருகரனே வசையோடு மலர் கெட வருகரனே. கருதலில் இசை முரல் தரும் அருளே கழுமல மரீரிரை தருமலரே. கருதல் இசை முரல் தருமருளே கழும மலரி உரை தருமலரே. மருவிய தமிழ் வீர கனமொழியே வல்லவர் தம் இடர்திடமொழியே. மருவிய தமிழ் வீர கனமொழியே வல்லவர் தம்மிடர் திடமொழியே. திருச்சிற்றம்பலம்.